ஹலோ, இந்த அமர்விற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று டிஜிட்டல் லாஜிக் முக்கிய பகுதிகள் full adder address ஆராயவும். டிஜிட்டல் சர்க்யூட் சிக்கலான கணிதத்திற்கு பயன்படுத்துவதால் full adder எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன என்பதை அறிவது முக்கியம். Full adder மற்றும் அவை ஏன் மிகவும் முக்கியவை என்றும் பார்த்துக் கொள்வோம்.
குறிக்கோள்கள். இந்த பதிவின் முடிவில் உங்களால் இவற்றை செய்ய இயலும். ஐசிகளை பயன்படுத்தி இரண்டு ஹாஃப் ஏடர்ஸை கொண்டு ஃபுல் ஹாஃப் ஏடர் சர்க்கியூட்டை கட்டுமானம் செய்து ட்ரூத் டேபிளை சரிபார்ப்பது மற்றும் full adder சர்க்கியூட்டின் ஆபரேஷன் குறித்து பரிச்சயமாவது. உங்களுக்கு பின்வரும் கருவிகள் தேவைப்படும். டிஜிட்டல் ட்ரெய்னர் கிட் 1, ப்ரோப்ஸுடன் டிஜிட்டல் மல்டிமீட்டர் 1, வயர் ஸ்ட்ரிப்பர் 1 மற்றும் ட்வீசர் 1. உங்களுக்கு பின்வரும் பொருட்கள் மற்றும் கூறுகள் தேவைப்படும். IC 74001, IC 7486 1, hookup wire தேவைக்கேற்ப மற்றும் ஐசிக்கான டேட்டா ஷீட். ஃபுல் ஏடர்ஸ்க்கான கருத்தாக்கத்தை கற்றுக்கொள்வது முக்கியம். Full adder circuit என்பது டிஜிட்டல் லாஜிக் அமைப்புகளின் முக்கிய பகுதியாகும். இது மூன்று பைனரி இலக்கங்களை கூட்டல் செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு உள்ளீட்டு பிட்கள் A மற்றும் B மற்றும் ஒரு கேரி இன் பிட் C in. Half adder சர்க்கியூட்டில் கட்டமைத்து full adder கேரியினை கருத்தில் கொண்டு பல பிட்களை சேர்க்க அனுமதிக்கிறது. நீங்கள் full adder சர்க்கியூட்டை பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு இரண்டு முடிவுகளை தருகிறது: ஒரு சம் பிட் S மற்றும் ஒரு carry out bit C out. Sum bit மூன்று உள்ளீட்டு பிட்களை கூட்டல் செய்வதன் விளைவை காட்டுகிறது, மேலும் கேரி அவுட் பிட் கூட்டலின் போது உருவாக்கப்பட்ட கேரி ஐ குறித்து உங்களுக்கு சொல்கிறது. ஒரு சீக்வன்ஸில் ஃபுல் ஆடரை இணைப்பதன் மூலம் பைனரி எண்களின் துல்லியமான சிக்கலான பைனரி ஆபரேஷன்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஃபுல் ஆடரின் அவுட்புட் சமன்பாடுகள். ட்ரூத் டேபிளை பார்க்கும்போது இன்புட் சியின் உள்ளடக்கிய XOR operation மூலம் சம் அவுட்புட் S வரும் மற்றும் B மற்றும் A இன்புட்களை கருத்தில் கொண்டு ஹாஃப் ஆடரின் சம அவுட்புட் வரும் என்பதை நாம் காணலாம். மூன்று இன்புட்களில் குறைந்தது இரண்டு ஹை ஆக அமைக்கும்போது மட்டுமே கேரி அவுட் ட்ரூ ஆக இருக்கும். இப்போது நாம் இரண்டு ஹாஃப் ஏடர்ஸ் பயன்படுத்தி full adder சர்க்கியூட்டின் கட்டுமானம் மற்றும் சோதனையை பார்ப்போம். இது பின்வரும் படிகளை உள்ளடக்கியது. அவை: ஸ்டெப் 1, பாகங்களை ஆய்வு செய்து பிரெட் போர்டை அமைக்கவும். ஸ்டெப் 2, ஐசி பவர் பின்கள் இரண்டையும் +5 வோல்ட் மற்றும் கிரவுண்டுடன் இணைக்கவும். ஸ்டெப் 3, இன்புட்டின் வெவ்வேறு வேலைகளுக்கான சுவிட்ச்களை இணைக்கவும். ஸ்டெப் 4, ஐசிகளின் இரண்டு அவுட்புட்களையும் LED உடன் இணைக்கவும். ஸ்டெப் 5, சுவிட்ச்களை டாகல் செய்வதன் மூலம் சர்க்கியூட்டை சோதிக்கவும் மற்றும் ஸ்டெப் 6, ரீடிங்குகளை கவனித்து பதிவு செய்யவும். இப்போது ஒவ்வொரு படியையும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் தயாரானதும் தேவையான அனைத்து பாகங்களையும் சேகரித்து அவை நன்கு வேலை செய்யும் நிலையில் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். இதில் 7400 மற்றும் 7486 ஐசிகள், டிஜிட்டல் ட்ரெய்னர் கிட்டில் breadboard, power supply, toggle சுவிட்ச், ரெசிஸ்டர்ஸ் மற்றும் LED அடங்கும். எல்லாவற்றையும் பெற்றவுடன் இரண்டு 14 பின் ஐசி பிரெட்போர்டில் உறுதியாக மவுண்ட் செய்யவும். குறிப்புக்கு நீங்கள் சர்க்கியூட் வரைபடத்தை பயன்படுத்தலாம். பிரெட்போர்டின் பாசிட்டிவ் டெர்மினலுடன் +5 வோல்ட் மின் சப்ளையை இணைக்கவும். அடுத்து இரண்டு ஐசிகளின் 14வது பின்னை +5 வோல்ட் மின் சப்ளையுடன் இணைக்கவும். பயிற்சியாளரின் கிட் கிரவுண்டையும் பிரெட்போர்டின் நெகட்டிவ் டெர்மினலுடன் இணைக்கவும். பின்னர் இரண்டு ஐசிகளின் பின் எண் 7 கிரவுண்டுடன் இணைக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்யவும். இன்புட்களுக்கு சென்று இன்புட் A க்கு பொருந்துகின்ற டாகல் சுவிட்ச் S1 ஐ IC 7486 இன் ஒன்றாவது பின்னுடன் IC 7400 இன் ஐந்தாவது பின்னுடன் இணைக்கவும். இன்புட் B உடன் பொருந்துகின்ற சுவிட்ச் S2 ஐ 7486 IC இன் இரண்டாவது பின்னுடன் 7400 IC இன் நான்காவது பின்னுடனும் இணைக்கவும். C இன் இன்புட் உடன் பொருந்துகின்ற சுவிட்ச் S3 ஐ 7486 IC இன் ஐந்தாவது பின், மற்றும் 7400 ICயின் இரண்டாவது பின்னுடன் இணைக்கவும். IC 7486இன் மூன்றாவது பின்னை அதே IC 7486இன் நான்காவது பின் மற்றும் IC 7400இன் ஒன்றாவது பின்னுடன் இணைக்கவும். 7400 ICயின் அவுட்புட்களை அதே ICயின் ஆறாவது பின் முதல் 10வது பின் வரை மற்றும் அதே ICயின் பின் 3 முதல் பின் 9 வரை இன்புட்டாக வழங்கவும். இறுதி கூட்டுத்தொகை அவுட்புட் IC 7486இன் ஆறாவது பின்னிலிருந்து பெறப்படுகிறது மற்றும் கேரி அவுட்புட் 7400 ICயின் எட்டாவது பின்னிலிருந்து பெறப்படுகிறது. ட்ரூத் டேபிளில் காட்டப்பட்டுள்ளபடி நீங்கள் சோதிக்கும் லாஜிக் லெவலுக்கு ஏற்ப சுவிட்ச்கள் 5 வோல்ட் லாஜிக் ஹைக்காக, 0 வோல்ட் லாஜிக் லோக்காக டாகல் செய்யவும். லாஜிக் லோ இடையே டாகல் ஆவதை உறுதி செய்யவும். இது full adder சர்க்கியூட்டின் முடிவை தெளிவாக காண உதவும். நீங்கள் மின்சாரம் வழங்கும் முன் உங்கள் அசெம்பிளி கேட் சர்க்கியூட்டை சரிபார்க்கவும். அனைத்து சரிபார்க்கப்பட்ட பின் 5 volt DC supply சுவிட்ச் ஆன் செய்யவும். சோதனையை தொடங்க நீங்கள் S1, S2 மற்றும் S3 சுவிட்ச்களை ஆபரேட் செய்யவும். ஒவ்வொரு செட்டிங்குக்கும் LEDயை கூர்மையாக பார்க்கவும். அவுட்புட் லெவலை குறிக்க அது ஆன் அல்லது ஆஃப் என்று ஒளிர வேண்டும். இன்புட்களின் சாத்தியமான அனைத்து காம்பினேஷன்களையும் சோதிக்க A, B, C இன் அனைத்து காம்பினேஷன்களையும் சோதிக்க S1, S2 மற்றும் S3 சுவிட்ச்களை ஹை மற்றும் லோ நிலைகளுக்கு இடையில் டாகல் செய்யவும். ஸ்விட்ச் S1 low ஆக, ஸ்விட்ச் S2 low ஆக, ஸ்விட்ச் S3 low ஆக அமைக்கப்படும் போது அவுட்புட்டின் சம் LED off ஆகவும் கேரி LED off ஆகவும் இருக்க வேண்டும். ஸ்விட்ச் S1 low ஆக, ஸ்விட்ச் S2 low ஆக, ஸ்விட்ச் S3 high ஆக அமைக்கப்படும் போது அவுட்புட் சம் LED on ஆகவும் கேரி LED off ஆகவும் இருக்க வேண்டும். ஸ்விட்ச் S1 low ஆக, ஸ்விட்ச் S2 high ஆக, ஸ்விட்ச் S3 low ஆக அமைக்கப்படும் போது அவுட்புட் சம் LED on ஆகவும் கேரி LED off ஆகவும் இருக்க வேண்டும். ஸ்விட்ச் S1 low ஆக, ஸ்விட்ச் S2 high ஆக, ஸ்விட்ச் S3 high ஆக அமைக்கப்படும் போது அவுட்புட்டுடன் சம் LED off ஆகவும் கேரி LED on ஆகவும் இருக்க வேண்டும். ஸ்விட்ச் S1 high ஆக அமைக்கப்படும் போது ஸ்விட்ச் S2 low ஆகவும், ஸ்விட்ச் S3 low ஆக அமைக்கப்படும் போது அவுட்புட்டுடன் சம் LED on மற்றும் கேரி LED off ஆக இருக்க வேண்டும்.
ஸ்விட்ச் S1 ஹையாக, ஸ்விட்ச் S2 லோவாக, ஸ்விட்ச் S3 ஹையாக அமைக்கப்படும் போது அவுட்புட்டுடன் சம் LED of ஆகவும் கேரி LED on ஆகவும் இருக்க வேண்டும். ஸ்விட்ச் S1 ஹையாக, ஸ்விட்ச் S2 ஹையாக, ஸ்விட்ச் S3 லோவாக அமைக்கப்படும் போது அவுட்புட்டுடன் சம் LED of ஆகவும் கேரி LED on ஆகவும் இருக்க வேண்டும். ஸ்விட்ச் S1 ஹையாக, ஸ்விட்ச் S2 ஹையாக, ஸ்விட்ச் S3 ஹையாக அமைக்கப்படும் போது அவுட்புட்டுடன் சம் LED on ஆகவும் கேரி LED on ஆகவும் இருக்க வேண்டும்.
இப்போது இந்த அமர்வின் முடிவிற்கு நாம் வந்துவிட்டோம். இந்த அமர்வில் நாம் கற்றுக்கொண்டவை: ஐசிகள் பயன்படுத்தி இரண்டு ஹாஃப் ஆடர் கொண்டு full adder சர்க்கியூட்டை உருவாக்குவது மற்றும் அதன் ட்ரூத் டேபிளுடன் சரிபார்ப்பது மற்றும் full adder சர்க்கியூட்டின் ஆபரேஷன்கள் குறித்தும் கற்றுக்கொண்டோம். பார்த்ததற்கு நன்றி. அடுத்த அமர்வில் சந்திப்போம்.